Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் கிராமத்து சுவையில் ரொம்ப எளிமையாக எப்படி ரசம் வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரசத்தை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு பருப்பு தண்ணி இல்லைன்னா ரசப்பொடி எதுவுமே தேவையில்லை. நல்லா சீரக மிளகை நல்லா தட்டி போட்டு எப்படி காரசாரமாக ரசம் வைக்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போய் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சின்ன எலும்புச்சம்பழம் அளவு புளியை கடாயில் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். 2 கப் அரிசி கழுவுன தண்ணியை சேர்த்துட்டு அதோட 1 கப் நார்மல் வாட்டரை சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பையும் சேர்த்து 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். சீரகம் 1.5 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரு 2-3 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புளியும் தக்காளியும் நல்லா ஊறி இருக்குது. நல்லா கையில் நல்லா கரைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ நம்ம தாளித்து விட்டுறலாம். இப்போ அடுப்பில் மண் சட்டி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் தாளிக்கும் போது ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் 1 டீஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. 4 சின்ன வெங்காயத்தை இடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு சீரக மிளகு கலவை, சின்ன துண்டு பெருங்காய கட்டி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பெருங்காயத்தூள் போடுறதை விட பெருங்காய கட்டியை போட்டு நல்லா நெய்யில் பொரித்து எடுக்கும்போது ரசம் வந்து ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அடியில் சீரக மிளகெல்லாம் கொஞ்சம் அடி பிடிச்சிருக்கும், ஏன்னா நம்ம மண் சட்டியில் செய்கிறனால நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு குறவாக இருக்குது, நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். முக்கியமாக ரசத்தை அதிக நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தவுடனே ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் அதில் தூவிட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் அப்படியே வச்சுருந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மண் சட்டியோட சூட்டுக்கே அது 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா கொதி வரும். பாருங்கள், அருமையான கிராமத்து சுவையில் அட்டகாசமான மணக்க மணக்க ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ரசம் செஞ்ச உடனே அதை மூடி போட்டு மூடணும். அப்போ தான் மணமும் சுவையும் அதே மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.